வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் maharajan. ராகு திசைக்கான பதிவுகளை தான் நாம் இப்போ தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ராகு திசை பதிவுகளில் ரொம்ப முக்கியமான பதிவு அப்படிங்கிறது இந்த பதிவும் சேர்த்து தான். ராகு திசை சிலருக்கு நல்லா இல்லாமல் போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதாவது ராகு திசை நம்ம வீட்டில் யாருக்கு வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு நடக்கலாம், அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம், அல்லது ராகுவோட சேர்ந்த திசை நடக்கலாம், அல்லது ராகு சாரம் பெற்ற திசை கூட நடக்கலாம். அந்த திசை நடந்துச்சுன்னா வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த திசை கெடுதல் செய்யற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சா இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்படி தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்க பார்க்க உங்களுக்கு நிறைய விஷயத்தை நான் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதன் மூலமும் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எந்த சிரமம் இருந்தாலும் கண்டிப்பா உங்களால நீக்க முடியும். பிரச்சனைகள்ல இருந்து நீங்க கண்டிப்பா விட முடியும். அதனால தொடர்ந்து என்னோட பதிவுகளை பார்த்துக்கிட்டே வாங்க. அந்த தொடர்ந்து பதிவுகளை பார்க்கணும்னா வீடியோவை தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் அமுத்திருங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்க மொபைலுக்கு வந்துடும். வந்தோடனே நீங்கள் அந்த வீடியோ வந்திருக்கிறத பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்க முடியும். சரி, ராகு திசையில வந்து ஒரு குடும்பம் வந்து எப்பயுமே ஒன்றா இருக்க முடியாது. குடும்பம் வந்து கொஞ்சம் தனித்தனியாக பிரிஞ்சு தான் இருக்கணும். அப்படிதான் அந்த ராகு தசை வந்து இருக்கு. அந்த மாதிரி தான் செய்யும். அதுவே எல்லாத்துக்கும் பிரிவினையை கொடுக்கும். அப்படி கொடுக்கலனாலும் நாம ஏற்படுத்திக்கணும். அப்படி ஏற்படுத்திட்டா கண்டிப்பா அந்த குடும்பத்துல பல கஷ்டங்கள் வந்து நீங்கிரும். நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும். பொருளாதார பிரச்சனை நீங்கிரும். சண்டை சச்சரவு நீங்கிரும். இப்படி எந்தெந்த விஷயத்துல கெடுதல் நடக்குதோ அத்தனை கெடுதலுமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதோட ராகு தசையில என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் நாம பார்க்கலாம். ராகு தசை குடும்பத்துல யாருக்காவது ஒருவருக்கு நடந்தாலும் குடும்ப உறுப்பினர்கள் தனித்தனியாக பிரிந்துதான் வாழ வேண்டும், வேற வழியே இல்லை. பிரிந்து வாழ்ந்தால் குடும்பம் வந்து சீரும் சிறப்புமாக கண்டிப்பா இருக்கும். பிரிந்து வாழாவிட்டால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கலும் உருவாகிடும். ராகு திசை குடும்ப உறுப்பினர்களை நாலு மூலையில வாழ வைக்க நினைக்கும். சந்தர்ப்பம் கிடைத்தால் குடும்ப உறுப்பினர்கள் தனித்தனியாக பிரிந்து வாழ முயற்சி செய்யுங்கள்.
சில நேரம் ராகுவே வெவ்வேறு ஊர்ல படிக்கிறதுக்காக அல்லது வேலைக்காக குடும்ப உறுப்பினர்களை தனித்தனியா வாழ வச்சிரும். யாரையெல்லாம் அப்படி வாழ வைக்குதோ அவங்க குடும்பம் முறை நல்லா தான் இருக்கும். அப்படி யாரெல்லாம் பிரிஞ்சு வாழலையோ அவங்கள மட்டும்தான் ராகு வந்து கஷ்டப்படுத்தும். பிரிவு தனிமையை தரும், ஆனால் அதோடு நல்ல வாழ்க்கையும் தரும். வாழ்வில் என்ன கஷ்டம் இருந்தாலும் அது விலகும், என்ன துன்பமா இருந்தாலும் அது தொலைஞ்சிரும். உன்னை துரத்திய துக்கமும் வறுமையும் ஓடிவிடும். கடனும் காட்சியும் காணாமல் போய்விடும். கிடைக்காதது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும், நடக்காதது நடக்கும், நடந்தது நன்மைக்காகவே இருக்கும். பண கஷ்டமோ பண நஷ்டமோ மன கஷ்டமோ இருக்காது. சொத்து சுகம் நகை பொருட்கள் கையை விட்டு போகாது. தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் நன்றாக வரும். சில வேளைகள் குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழும் நிலை தானாகவே அமைந்துவிட்டால் நல்லதுதான். தானாக அமையாவிட்டாலும் நீயே ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அப்படி முயற்சி செய்தால் உன்னுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். எப்படி பிரிந்து வாழ்வது என புரியவில்லை என்றால் இப்ப நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. அதனுடைய அடிப்படையில் நீங்க பிரிஞ்சு வாழ பாருங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். ராகு திசை யாருக்கு நடக்குதோ, பொதுவாகவே கூட்டு குடும்பமா இருந்தா கூட்டு குடும்பம் செட் ஆகாது. அதனால் திருமணம் முடித்தவராக இருந்தால் தனி குடித்தனமாக போய் வாழ முயற்சி செய்யுங்க, கண்டிப்பா பிரச்சனைகள் தீரும். குடும்ப தலைவருக்கு ராகு திசை நடந்தால் முதல்ல வெளியூருக்கு அல்லது வெளிநாட்டிற்கு சென்று வேலை அல்லது தொழில் செய்ய முயற்சி செய்யுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அங்கேயே தங்கி இருங்க. அவ்வப்போது நேரம் கிடைக்கிற போது, லீவு கிடைக்கிற போது வீட்டுக்கு வந்துட்டு போங்க. அப்படி பிரிஞ்சிருந்தீங்கன்னா அது ஒரு சாதகமான பிரிவா வந்து இருக்கும். எக்காரணத்தை முன்னிட்டும் வெளியூர் போற போது, வெளிநாடு போற போது ராகு திசை நடக்கிறவங்க மட்டும் மனைவி மக்களை வந்து கண்டிப்பா கூட்டிட்டு போகக்கூடாது. அப்படி கூட்டிட்டு போனா நிறைய பிரச்சனைகள் தான் வரும். அதாவது குடும்பம் ஒரு ஊர்லையும் நீங்க ஒரு ஊர்லையுமாக இருக்க முயற்சி செய்யணும். அப்படின்னா தான் அந்த திசை நல்லது செய்யும். பிள்ளைகளுக்கு ராகு திசை நடந்தா பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்காக படிக்கிற பருவத்தில் இருந்தால் ஹாஸ்டல்ல விட்டு படிக்க செய்யலாம், கண்டிப்பா நல்லா படிப்பாங்க. முடியாவிட்டால் சிறு பிள்ளையாக இருந்தால் பிள்ளைகளை தாத்தா பாட்டி வீட்டில் விட்டு வளரச் செய்யலாம். அப்படி செஞ்சாலும் குடும்பம் நல்லா இருக்கும். பிள்ளைகள் வேலைக்கு செல்லும் பருவத்தில் இருந்தால் வெளியூர் சென்று அங்கேயே தங்கி வேலை பார்க்க செய்யுங்க. அப்போது லீவு கிடைக்கிற போது மட்டும் வீட்டிற்கு வந்து போக சொல்லுங்க. திருமணம் முடிக்கும் பருவத்தில் உள்ள பெண் பிள்ளைகளுக்கு ராகுதசை நடந்தால் திருமணத்தை முடித்து வைத்து அனுப்பிவிட்டால் வீடு நல்லா இருக்கும். ஆண் பிள்ளைகள் திருமணம் முடிக்கும் பருவத்தில் இருந்தால் திருமணத்தை முடித்து வைத்து தனி குடித்தனமாக வாழச் செய்யுங்க, குடும்பம் நல்லா தான் இருக்கும். குடும்ப தலைவிக்கு ராகுதசை நடந்தால் அவரை வெளியூருக்கு அனுப்பும் சூழ்நிலை இருந்தால் அனுப்பலாம், இல்லாவிட்டால் அனுப்ப தேவையில்லை. அவருக்கு பதிலாக மற்றவர்களை அனுப்பும் சூழ்நிலை இருந்தால் அனுப்பிவிடலாம். இவ்வாறு செய்யும்போது குடும்பம் செல்வம் செல்வாக்கியத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ முடியும்.
ஒருவேளை இப்ப அதுவே பிரிச்சிரும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்படி இல்லைன்னா நாமளா பிரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்றேன் இல்லையா? ஆனா அப்படி செய்யலைன்னா அது என்ன செய்யுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். குடும்ப உறுப்பினர்கள் பிரிந்து வாழாமல் சேர்ந்து வாழ்ந்தா அங்க கஷ்டம் நஷ்டம் அதிகமா இருக்கும். அந்த குடும்பத்துல வந்து ஒற்றுமை இருக்காது. எப்ப பார்த்தாலும் யாராவது ரெண்டு பேரு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப எப்போதும் சண்டை சச்சரவு அந்த குடும்பத்துல வந்து இருந்துகிட்டே இருக்கும். யார் சண்டை போடுறாங்கன்னே தெரியாது. இன்னைக்கு ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க, நாளைக்கு ரெண்டு பேர் சண்டை போடுவாங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே சண்டை வரலனாலும் வெளியில யார்கிட்டயாவது சண்டை போடுவாங்க. இப்படிதான் சண்டை சச்சரவை வந்து அது உருவாக்கிரும். மேலும் அந்த குடும்பத்துல நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. பல கஷ்டமும் நஷ்டமும் வந்துகிட்டே இருக்கும் பார்த்துக்குங்க. சிலர் வேலைக்காக வேறு ஊருக்கோ வேறு நாட்டுக்கோ படிப்பதற்காக ஹாஸ்டலுக்கோ போக சொன்னாலும் போக விருப்பமின்றி இருப்பார்கள். போக மறுப்பாங்க, போக மாட்டாங்க. போனாலும் சில நாட்கள்ல அல்லது சில மாதங்கள்ல வீட்டுக்கு வந்து திரும்ப வந்துருவாங்க. அவ்வாறு செய்பவர்கள் வாழ்க்கையை அவர்களும் வீணாக்கிடுவாங்க, குடும்பத்தில் உள்ளவங்களுடைய வாழ்க்கையும் வீணாக்கிடுவாங்க. அதாவது அவர்களும் கெட்டு குடும்பத்தையும் கெடுத்து விடுவார்கள். தனித்தனியாக பிரிந்து வாழாத பட்சத்தில் வீட்டில் உள்ள யாருக்காவது வீட்டில் இருக்கவே பிடிக்காது. வீட்டை விட்டு எங்காவது கண்காணாமல் போய்விட வேண்டும் என்ற எண்ணம் மனசுல அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். தாமாக நாமாகவே வீட்டை விட்டு எங்கும் தனியாக போகாத பட்சத்தில் அது வீட்டில் உள்ளோர் யாரையாவது பிரச்சனை செய்து கழுத்தை பிடித்து வீட்டை விட்டு வெளியேற்றிவிடும். சில நேரங்களில் சிலர் ராகு திசை நடப்போரை பிள்ளையை, கணவனை, மனைவியை, தாய் தந்தையரை பிரிந்து வாழ சம்மதிக்கிறது இல்லை. ராகு திசை நடந்தா கூட யாரையும் யாரும் பிரிஞ்சு வாழணும்னு நினைக்கிறது இல்லை. அப்ப கூட சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறாங்க. அவ்வாறு யார் நினைக்கிறார்களோ அவர்களும் அவர்களது குடும்பமும் மிகுந்த சிரமத்தையும் சிக்கலையும் மட்டும்தான் சந்திப்பாங்க. பிரிந்து போகாதவர்கள் இறுதியாக சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி பிரிஞ்சு போயிட்டா மீண்டும் வீட்டுக்கு வந்து வரமாட்டாங்க. பிரிந்தது பிரிந்தது தான். சிலர் யாரிடமும் சொல்லாமல் வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. சிலர் வீட்டை விட்டு வெளியேறி தலைமறைவாக வாழ்றதும் இந்த திசையில தான் நடக்கும். சரி, இப்போ தனியா போகணும், போகலை. அப்ப போகலை அப்படின்னா சண்டை சச்சரவு வந்து நம்மளை வந்து வெளியேற்றிடும்னு சொல்றேன் நான் ராகுதசை. ஒருவேளை சண்டை சச்சரவு வந்தும் நம்ம தனிமைக்கு போகலை, குடும்பம் வந்து கொஞ்சம் பிரிஞ்சு தனித்தனியா இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்கள யாரையாவது கொல்ல பார்க்கும். அதனாலதான் சிலருக்கு தாய் இருக்க மாட்டாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க, தாத்தா பாட்டி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ஆபத்து வந்து இறந்து போயிருந்திருப்பாங்க, நெருங்கிய உறவினர் யாராவது இறந்து போயிருந்திருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு அனுபவபூர்வமாக புரியும். சிலருக்கெல்லாம் ராகு தசை ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கும். அவங்க நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டில் அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். அதனாலேயே பாருங்க, உங்க வீட்டில் ஒரு நாயை கூட வைக்க முடியாது. ஒரு நாய் வச்சா கூட அந்த நாய்க்கு ஆயில் அதிகமாக இருந்தால் வீட்டை விட்டு ஓடி போயிடும், இல்லைன்னா உங்க வீட்டிலேயே செத்தே போயிடும்.
அதனால ஆடு மாடு நாய் கோழி பூனை கூட நம்மளால வைக்க முடியாது. அதுங்க கிட்ட இருந்து கூட நாம பிரிஞ்சுதான் தனியாக தான் இருக்கணும். அதனால எந்த ஒரு பிராணிகளையும் கூட நம்ம வச்சுக்க கூடாது. அதே மாதிரி யாரும் யாரோடையும் அதிகமாக சேர்ந்து இருக்கக்கூடாது. ஆனால் வீட்டுக்கு வரலாம், போகலாம், எல்லாமே பண்ணலாம், பேசலாம், பழகலாம், எல்லாம் பண்ணலாம். தொடர்ந்து மட்டும் ஒரு குடும்பத்தார் வந்து ஒன்றா இருக்கக்கூடாது. ராகுதசை நடக்கிறவங்க மட்டும்தான், மற்றவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ராகுதசை நடக்கிறாம வேற திசை நடந்தாலும் ராகுனுடைய சம்பந்தம் இல்லாமல் இருந்தா நீங்க நல்லா ஒற்றுமையாவே இருக்கலாம், ஒன்னாவே இருக்கலாம். ராகு சம்பந்தப்பட்ட திசை நடக்கிறவங்க மட்டும் தனியாக தான் இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை வந்து சீரும் சிறப்புமா இருக்கும். ராகு திசையினுடைய அடுத்த பதிவுகளில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.